அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ வந்து சப்பரம் தூக்குறவனும் தேர் இழுக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல சாமி, அவங்கள வந்து கடவுள் வந்து அவங்க வந்து பக்தனா இல்லை சித்தனா?
சொல்லுமா.
அவங்க
சித்தனா இருந்தால் அவன் ஏமா தேர் ஏற்றுனுக்கிறான்? நின்றுக்குன்னு தேரை போனா போயிடும், வான்னா வந்துடும்.
மனிதன். அப்போ சாதாரண மனிதன்.
அதனால் சித்தனுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம். மனுஷன் எல்லா செயலும் செய்யணும், சித்தன் செய்ய வேண்டியது பார்த்தானா போய்க்கினே இருக்கும்.
ம்.
அதனால் சித்தன்னா என்ன அர்த்தம்னா அறிவுன்னு அர்த்தம். அவன் அறிவில் மட்டும் வாழறான், இவன் மனத்தில் வாழறான். மனத்தில் வாழறவனுக்கு சக்தி கிடையாது, அறிவில் வாழறவனுக்கு சக்தி உண்டு. அதனால் சித்தன் அறிவாளியோட இறைவனில் பாதியாக வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் மனிதன் மண்ணால் வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால் இவன் வந்து தேரை வலிச்சாலும் சரி, தேரையே செய்தாலும் சரி, இவனுக்கு ஒரு பயனும் தொழில்.
இப்போ வந்து விதி வழியதா மதி வழியதா சுவாமி?
விதியும் மதியும் சேர்ந்து தான் உலக வாழ்வு.
ம்.
விதியினுடைய குழந்தை தான் மதி. விதியால் நீ இந்த உலகத்தில் பிறந்துட்ட, இப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்தாகணும். வாழறதுக்கு என்ன ஒன்றா மதி வேணும். அப்போ படிக்கணும், அப்போ நாலு கலை தெரிஞ்சுக்கணும், நாலு தொழில் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மதி சம்பந்தப்பட்டது. இந்த செயல்களில் விடுறதும் விதியினுடைய சம்பந்தப்பட்டது. எப்போ நீ உனக்கு தாண்டி அதனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி நீ போறியோ அது உன்னை பிடிச்சி வச்சுக்கும்.
அதுதான் விதிக்கால் மதிமுக்கால்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம். அதனால் உலக வாழ்வுன்றது விதியும் மதியால் நடத்தப்படுறதம்மா. இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது.
ம். அனிமா மகிமா இலகுமா கரிமா பிராப்தி வசுதத்தம் பிரக்யம் ஈச தத்துவம் அட்டமா
8 விதமான சித்துக்கள்.
சித்தி எனப்படும் 8 சித்துகள்.
இந்த 8 விதமான சித்துக்களை வந்து சராசரி மனிதனால் ஒரு சித்தை கூட பெற முடியாது. எவன் ஒருத்தன் உலகத்தை வெறுத்து மனம் இல்லாத வாழறானோ அவனுக்கு தான் 8 விதமான சித்துக்கள் கைகூடும்.
அந்த 8 சித்துக்களும் வந்து சித்தர்கள் வந்து கண்டிப்பாக அடையணும்.
சித்தர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம், நமக்கு அது சாத்தியமே கிடையாது. நமக்கு சித்துக்கள் சாத்தியப்பட்டதுன்னாவே பக்கத்து வீட்டுக்காரனால அழிச்சு போடுவோம்.
ம்.
ஏன்னா 10 ரூபாய் பணம் இல்லாத ஒருத்தன் 10 பைசா கூட இல்லாதானே அவனை பார்த்தாவே கேலி பண்ணுற உலகம் நம்ம உலகம்.
ம்.
அப்போது 8 விதமான சித்துக்கள் இவனுக்கு கை கூடுச்சுன்னா இவன் சும்மா இருப்பானா? ஊரில் என்னை விட பெரிய ஆளே இல்லைன்னு அழிச்சிடுவான்.
ம்.
ஆனால் அவ்வளோ சித்துக்களை வச்சுக்கின்னா அவன் யாருக்குமே தீங்கு செய்யறதில்லை.
ம்.
எங்கே நன்மை செய்யணுமோ அதை மட்டும் செய்துட்டு அவன் போய்க்கினே இருப்பான்.
ம்.
அவன் அதில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கறதில்லை. ஒரு 10 ரூபாய் ஒருத்தருக்கு உதவி செய்தீங்கன்னா இந்த 10 ரூபாயை கூட்டு நாளைக்கு அந்த 10 ரூபாய்க்கு பதில் 10 விதமான வேலை வாங்கிடுறவர். அப்போ ஒரு உதவிகளை வந்து பிரதிபலனோடு செய்கிற.
அவங்க வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கறதில்ல, அவங்களுக்கு தேவையும் இல்லை. அதனால் அவங்களுக்கு அது சாத்தியம், மனிதருக்கு அது சாத்தியம் இல்லைம்மா. இப்போ 5 பஞ்சபூதங்கள் இருக்குது நம்ம உடலில். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமின்னுட்டு. அதே நேரத்தில் 5 பஞ்ச தத்துவங்கள் இருக்குது. 5 பஞ்ச தத்துவங்கள் என்ன? நமச்சிவாயா. நமச்சிவாயா என்ன? என்ன? நான் என்ன மண், நான் என்ன மண், மண்ணுன்னா உடல், மான்னா தண்ணி, தண்ணின்னா வயிறு, சீன்னா நெருப்பு, அந்த நெருப்புக்கு இருதயம், வான்னா காற்று, அது நெஞ்சி குழி, யான்னா ஆகாயம், அது சுழுமுனை.
ம்.
இந்த 5 பஞ்ச தத்துவங்களுக்கும் நீர்னா வாய், காற்றுன்னா மூக்கு, ஆகாயம்னா காது, உடல் என்ன ஸ்தூல தேகம், இப்படி 5 தத்துவங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போ கண் இருக்குது உங்களுக்கு, ஆனால் தெரியல.
ம்.
அப்போ கண்ணில் என்ன இல்லைன்னா தெரியல. காது இருக்குது வெளியே பார்த்தா, ஆனால் கேட்கல. என்ன இல்லைன்னா கேட்கல. அப்படின்னா ஞானேந்திரியம் கர்மேந்திரியமும் 5 5 இருக்குது. கர்மேந்திரியம்ன்றது அடையாளங்கள். காது இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, கண் இருக்குதுன்னு தெரியுது கர்மேந்திரியங்கள்.
ம். ம்.
ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பொருள், அந்த நீ பேசுறதை இழுக்கிறது, நான் பார்த்ததை தெரிய வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஞானேந்திரியம்னு பேர். அப்போ இந்த ஞானேந்திரியமும் கர்மேந்திரியமும் சேர்ந்து தான் உலகத்தில் நமக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுக்குது, எல்லாத்தையும் கேட்க வைக்குது, எல்லாத்தையும் பேச வைக்குது. இப்போ ரெண்டாக சேர்ந்தால்தான் செயல், ஒன்றா இருந்தால் செயல் இல்லை.
செயலில்ல.
இறைவன் ஏகனாக இருக்கிற வரைக்கும் செயல் இல்லை, அநேகனாகும் போது தான் செயல் ஆகுது. அப்போ கடவுள் என்ன பண்ணால், நான் ஒண்டியாக இருந்தால் ஏக்கம் இல்லையே, அதனால் நான் மனிதரை படைத்து அவங்களுக்குள்ளவே இருக்கிறேன், அநேகனாகவே இருந்து இந்த உலகத்துக்கு செயல்படுறேன்.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய சாமிகள் இருக்குது உலகத்தில், எத்தனை எண்ண முடியாத சாமிகள் இருக்குது. எங்கேயாவது போய் நான் எனக்கு இருப்பிடம் ஒன்று ஓணுன்னு கோயில் கட்டிக்கிச்சா?
இல்ல.
ஏன் கட்டிக்கல? அதுக்கு ஓனவா? ஆனால் மனிதனுக்குள்ளவே இருந்து மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளே கோவிலை கட்டி, அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளே கோவிலில் தெய்வ வழிபாடு நடத்துது.
ம்.
அப்போது மனிதனுக்குள்ளே தான் கடவுள், அந்த கடவுள் தான் வழிபாடு நடத்துது. அதுதான் பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு வழி காட்டுது.
ம்.
அந்த வழியில் தான் மனிதன் பயணம் பண்ணுறான். அதனால் வாழ்க்கை வாழறான். இப்படி வாழ்ந்தன.
கடவுளை காண முடியுமா? அவரை காண்பதற்கு எது தடையாக இருக்கிறது? கடவுளின் தரிசனம் எப்படி கிடைக்கும்?
கடவுளை காண முடியுமா? இது முதல் கேள்வி.
விவேகானந்தர் என்ன பண்ணுறாரு, போகிறவங்கள ஒருத்தர் விடாமல் கேள்வி கேட்குறாரு. யாருன்னா அவர் முன்னாடி காவி துணி போட்டு போனால், சாமி நீங்கள் கடவுளை பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்டால் அவர் நான் பார்த்தேன் நான் சொல்லுவார், சொல்லியே இருக்க மாட்டார். இவன் நான் பைத்தியக்காரன், கடவுளை போய் பார்த்தேன்டா. அந்த மாதிரி அவர் போய் கேட்கக்கூடிய எல்லாரும் ஒரே பதில் தான், கடவுளை நான் பார்க்கல, கடவுளை நான் பார்க்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. கடவுளை நான் பார்த்தேன், நீ பார்க்கணுமான்னு கேட்ட ஒரே ஒரு மகான் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். அவர் எல்லாரும் கேட்ட மாதிரியே ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சமே கேட்டார் கேள்வி. அந்த கேள்விக்கு விட யார்கிட்ட கிடைக்கணுமோ கரெக்டாக கடவுள் கொண்டு போய் முன்னாடி நிறுத்திட்டான். ஊரில் 1000 குருமார்கள் இருந்தாங்க, யாருமே அவரோட விடை சொல்லவே இல்லையே. ராமகிருஷ்ணன் போய் முன்னாடி போய் நின்ன உடனே அவர் சொல்கிறாரு, நான் பார்த்துட்டேன், அதனால உனக்கு பலனை, நீ பார்க்க போறியா? ஆமாம் நான் பார்க்க போகிறேன், அப்போ நீ இதை பண்ணு அப்படின்னு அவர் சொன்ன விஷயந்தான் கடவுளோட காட்சி கிடைச்சது. யார் மூலியமாக கிடைச்சது? இவரா சுயமாக போய் அதை பார்க்கல, காட்டக்கூடிய குரு வந்தால் காணக்கூடிய கண்ணு உனக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு மூலியமாக தான் இறைவனே உணர முடியும். அவராக உனக்கு காட்சி தரதா இருந்தால் குருமார்களே தேவையில்லையா, அவரே நம்மளை காப்பாற்றி கரை சேர்த்துருப்பாரு. அந்த மாதிரி யாராவது போய்க்கிறாங்களாங்க? எங்கேயும் போகவே முடியாது. அப்போது இறைவனுடைய வேலையை யார் பண்ணுறாங்கன்னா எங்கள் குருமார்கள் தான் பண்ணுறாங்க. இறைவனால் அதை செய்யவே முடியாது. அவன் படைப்பான், காப்பாற்றுவான், ஒரு நாள் கதையை முடிச்சிடுவான். காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் தகுதி உள்ள குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. 2 பிஸ்கட் தான் என்கிட்ட இருக்குது, அதை யாருக்கு கொடுக்க முடியும்? 2 பேருக்கு தான் என்கிட்ட இருக்குது. அது நல்லா தித்திப்பாக இருக்குமா உப்பாக இருக்குமான்னு நானே இன்னும் பார்க்கல. அப்புறம் நான் 4 பேருக்கு எப்படி சொல்லுவேன்? அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் கவனம் வேணும். கவனத்தோட இந்த விஷயத்தில் எந்த விஷயம் போனாலும் நமக்கு திரும்ப கிடைச்சிரும். இந்த இளமை போச்சுன்னா இதை செய்யக்கூடிய, இதை ஈட்டக்கூடிய சக்தி அதுக்கு இல்லாமல் போயிடும். ஆனால் மனசுக்கு பக்குவம் இருக்கலாம். அந்த வயசு ஐயா சொல்லுவார், உன் வயசு உன் உடம்புல தெம்பு இருக்கும்போதே ஒரு கட்டத்தை தாண்டிடு. அந்த கட்டத்தை தாண்டி போய் நீ நின்றுட்டால் உன்னை எந்த மாயையும் ஒன்றும் பண்ணாது. அப்போ இந்த இளமையும் வேகத்தையும் யாரையோ நம்பி நான் பறி கொடுத்துட்டேன்னா அப்புறம் கடைசி காலத்தில் என்னை யார் காப்பாற்றுவான்? அப்புறம் அவன்கிட்ட போய் எனக்கு புத்தி வந்தான்னா வரலன்னா என்ன? அப்போது இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா என்னோடய பிறவியோட நோக்கமே அங்கே பாடாக போகும். அப்போது குருவை அறிஞ்சு அது கூடிய தகுதியை அறிஞ்சு நான் அங்கே நின்னால் இறைவனோட காட்சி கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான்
கடவுள் வலிமையானவரா, கர்மா வலிமையானதா?
கர்மா தான் வலிமையானது.
கடவுளுக்கே அங்கே வேலை கிடையாது. கடவுளோட வலிமை கர்மாவுக்கு முன்னாடி செல்லாது. ஏன்னா கர்மான்ற ஒரு கான்செப்டை செட் பண்ணதே கடவுள் தானே. அவரே பண்ண விஷயத்த அவராக மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை தான் சொல்கிறது, யாருக்கு மாற்றுவார்? அப்போ மகான்களும் மனுஷனை ஒன்றா அப்படின்னா அங்கே தான் விஷயமே வேறுபடுது. இந்த மூச்சோடு ஓடக்கூடிய எல்லா மனுஷனுக்கும் கர்மா நிச்சயம், அவங்ககிட்ட இறைவனோட ஆட்சி செல்லாது. அப்போ கர்மாலேருந்து தப்பிச்சு போனோன்னால் இது மட்டும் போதாதுப்பான்னு இந்த மூச்சை மடை மாற்றினால் அவனுக்கு கர்மாவாயிடுச்சு, இறைவனோட ஆட்சி அங்கே செயல்படும். புரியுதுங்களா? ஏன்னா அவன் ஆட்சி நடத்தினா அவனுக்கான பொருள் அங்கே இருக்கணும். ஆனால் அவன் ஆட்சி நடத்துக்க இங்கே பொருளே இல்லையே, மனம் மட்டும்தானே இருக்குது. இந்த மனம் யார் வேலை செய்யக்கூடிய பொருள்னா மாயையினாது வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள். அப்போ நான் என்ன பண்ணணும்? முதல்ல மனசை ஒடுக்கி மாயை வேலை செய்யாமல் உடம்பு தகுதி இல்லாமல் போயிட்டா எனக்கு கர்மாவே இல்லைம்மா. கர்மா இல்லாத ஒரு நிலையில் இறைவனோட சக்தி இங்கே வேலை செய்யும். அதுதான் குருமார்களோட அந்த உன்னதமான நிலை.
ஒருவரது வாழ்வில் எப்போது ஆன்மீகம் தொடங்குகிறது?
ஆன்மீகம் இப்போ நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் ஆன்மீகம் சொல்லிக்கிறோம். ஏப்பா நீ யார் பண்ணா? நானும் ஆன்மீகவாதி தான். நேற்றுலேருந்து கவுச்சி சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டேன். இன்னிலேருந்து நான் சிவனடியார் ஆகிட்டேன். இதுக்கு பேர் ஆன்மீகமானா இதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை. அது எனக்கு முன்னாடி 1000 பேர் செஞ்சாங்க, இப்போ நானும் செய்ய போகிறேன். எனக்கு அப்புறமா 1000 பேர் செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் ஆன்மீகமே கிடையாது. ஆன்மீகம்னா அவன் மனுஷனுக்கு அறிவை கொடுத்து ஆண்டவன் யாருன்னு தெரிய வைக்கணும். அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். சும்மானா ஊந்து ஊந்து கும்பிட்றது ஆன்மீகமும் இல்லை, அவங்களுக்கு பேர் ஆன்மீகவாதியும் இல்லை. வீட்டில் எதை கும்பிட்றாங்களோ அதே தான் அங்கேயும் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போ உண்மையான ஆன்மீகம் எங்கே போய் முடியணும்? தொடங்கின இடம் கோயிலாக இருக்கலாம், ஆனால் முடியக்கூடிய இடம் எதுவாக இருக்கணும்னா கோயிலெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்குள்ளே தான் இருக்கிறான்றத அந்த ஆன்மீகம் காட்டி கொடுத்தால் அதுதான் ஆன்மீகம். மற்றதெல்லாம் வழிபாட்டு முறை. அதை நான் மட்டுமா பண்ணுறேன், உலகத்தில் இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாரும் வழிபாடு தான் பண்ணுறாங்க. யாரும் ஆன்மீகவாதி ஆகலை. ஆன்மீகம்னா என்னன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியணும், கடவுள் யாருன்னு சொல்கிறது ஆன்மீகம் இல்லை. அப்போ கடவுள் நாங்கள் காட்டின ஒரு விஷயம், கடவுள்ன்றது ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் அவனாக இருக்கிறேன்றத உண்மையை புரிஞ்சால் அதுதான் ஆன்மீகம். அவனுக்கு பேர் தான் ஆன்மீகவாதி. அதுதான் மனுஷன்.
அகங்கார ஆனந்தம் என்றால் என்ன? ஆனந்தம் என்றால் என்ன?
அகங்காரம்னா என்னன்னு தெரியும். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நம்பர் இருக்கும், ஒரு பக்கம் தலை இருக்கிற மாதிரி ஆணவத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்தில் என்ன இருக்கும், இன்னொரு பக்கத்தில் என்ன இருக்கும்? இதுதான் ஏன் முன்னாடியே வந்து உட்காரக்கூடாது.
இதுதான் தொல்லை. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஆணவத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் என்னவா இருக்கும், ஒரு பக்கம் என்னவா இருக்கும்? சொல்லுங்க சாமி. என்ன சாமி வரணும்? ஆணவத்துக்கு ரெண்டு பக்கம். என்ன ஒரு பக்கம் அப்படின்னா, எல்லாமே என்னால் முடியும், என்னை தவிர யாரும் செய்ய முடியாதுன்னு உந்தி தள்ளுதில்ல, அது ஆணவத்தோட இன்னொரு ஒரு பக்கம். அப்போ இன்னொரு பக்கம் என்ன பண்ணால் அறியாமை, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் யாருன்னு தெரியாது, இறைவன் யாருன்னு தெரியாமல் அறியாமையில் மூழ்கி இருக்கிறதும் ஆணவத்தோட வெளிப்பாடு தான். நான் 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 போகிறவன் தான் ஆணவத்தில் இருக்கிறான்னு இல்லை, தான் யாருன்னே உணராமல் இருக்கிறவன்னா ஆணவத்தில் சிக்கி சின்ன பின்னமாக ஆயின்னு இருக்கிறான். அப்போ ஆணவத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆடுறவனா ஆணவத்தை ஆடுறான்னு சொல்லக்கூடாது. ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறவனா ஆணவத்தில் தான் சிக்கினுக்கிறான். அவனை எதுவும் தெரியாமல் ஒரு பொருள் பார்த்துக்குது எதுன்னா அதுவும் ஆணவம் தான். ரெண்டு வேலையும் பண்ணுது. எல்லாத்தையும் காட்டி என் மண்டையாக தான் உடைக்குது, எதுவுமே காக்காமல் தண்டமாகவும் அதான் ஆக்குது. அப்போ ரெண்டு பக்கமும் இந்த உண்மையை புரிஞ்சுன்னு போனால் இதெல்லாம் நடக்கும்.